Hello friends, welcome back A P ASTRO channel நண்பர்களே.
இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் ஜனவரி முடியறதுக்குள்ளே ஜனவரியில் நிறைய கிரக மாற்றங்கள் நடக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா, தை தை பிறந்தா வழி பிறக்கும் என்ற பழமொழிக்கேற்ப தையில் ஜனவரி கடைசியாக நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் கன்னி ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ கன்னி ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தையில நீங்கள் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் ஒரு வருடத்துக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அதனால் அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கண்டிப்பாக அதையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரி, என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், அதெல்லாம் வந்து எப்படி நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலி நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோன்னா, நமக்கு நடக்கக்கூடிய கெட்டது நல்லது எல்லாத்துக்கும் காரணம் விதிகள்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே விதிகள் கிடையாது, கிரகங்கள் தான். நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது இது எல்லாமே கிரகங்கள் எப்படி அமைதோ அதை பொறுத்து தான் பலன் கிடைக்கும். கிரகங்கள் ஒரு சில நேரம் சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் ஒரு சில நேரம் பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கிட்டாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். சரி, கன்னிராசி அன்பர்களுக்கு கிரகநிலைகளால் இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த தைல ஜனவரி கடைசியாக கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் தனாதிபதி சுக்கிரனோடு இணைந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே பொருளாதாரத்தை பொறுத்தவரை நிறைவுங்கிறது ஏற்படும். அப்புறம் புது முயற்சிகள் எது செய்தாலும் அதில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். புகழ் மிக்கவர்கள் உங்களுக்கு பின்னணியாக இருந்து காரியங்களை முடித்து கொடுப்பார். பத்தில் குரு இருப்பதால் புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் பதவி மாற்றம் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்வில் இருப்பவர்கள் வீண் பணியிலிருந்து விடுபடுவீங்க. நீங்கள் விரும்பியபடியே பதவி வாய்ப்பு கிடைக்கும். அதுக்கான சாத்தியக்கூறு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கிரக நிலைகளால் இந்த மாதிரியான மாற்றங்கள் உங்கள் ராசியில் சேர்ந்தவர்களுக்கு ஏற்பட போகுது. இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு குரு வகரமாகிறதுனால தான் மாற்றங்கள் அதிகமாக ஏற்பட போகுது என்பது குறிப்பிடப்படுது.
மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இந்த டைம் வகர இயக்கத்தில் இருக்க போகிறார். உங்கள் ராசிக்கு நாலு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வகரம் பெறுவது நன்மைதான். கேந்திர வித்திய தோஷம் பெற்ற குரு வகரம் பெற்று சஞ்சரிக்கும் பொழுது இனிய பலன்கள் ஏராளம் நடைபெறும். குறிப்பாக இடம் பூமி வாங்கக்கூடிய முயற்சியில் இருந்த தடை அகலோ. கடன் சும குறைய எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடோ. வரன்கள் வந்து வந்து திரும்புகின்றது, எதுவும் முடியவில்லையே என்று கவலைப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய வாய்ப்புகள் நல்லதாக அமையும். குருவின் பார்வை ரெண்டு நாலு ஆறு ஆகிய மூன்று இடங்களில் பதிகிறது. அந்த மூன்று இடங்களுக்குரிய பலன்கள் உங்களை வந்தடையும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கொடுக்கல் வாங்கல்ல எதிர்பார்த்த லாபமானது உண்டாகும். வாடகை கட்டிடத்தில் இருந்தவர்கள் சொந்த கட்டிடத்திற்கு மாற எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். தாயின் உடல்நலம் சீராகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரத்தை அளிப்பார். குடும்பத்தில் கருத்து வேறுபாடு அகல விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இருப்பினும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு புதிய அணுகுமுறையில் தீர்வு காண்பீங்க. ஸோ குரு வகரம் ஆகிறதுனால இந்த மாதிரியான மாற்றம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஏற்படுங்க. குருவை தொடர்ந்து அதுக்கப்புறமா கும்பத்தில் புதன் வரக்கூடிய ஒரு அதிசயம் நடக்க போகுது. உங்கள் ராசிநாதனாகவும் பத்தாவது இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் புதன். மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் என்பார்கள். அதன்படி ஆறுல சஞ்சரிக்கக்கூடிய புதனால் பொருளாதார பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோக சம்பந்தமாக ஊதிய உயர்வோடு நிறுவனங்கள்ல இருந்து அழைப்புகள் வரலாம். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். தொடர் கடனால் அவதிப்பட்டவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல ஒழுங்கு செய்து கொள்ள பலி பிறக்கோ. பெற்றோருடைய ஆதரவு பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றம் உறுதியாகும். ஸோ இந்த மாதிரி நிறைய கும்பத்தில் புதன் வர்றதுனால அதிசயம் உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கப்புறமா ஃபைனலாக கும்பத்தில் சுக்கிரனும் வரக்கூடிய ஒரு அதிசயம் நடக்க போகுது. மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் கும்ப ராசிக்கு செல்கிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவருடைய பயிற்சி மூலம் குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும். ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். பழுதாகி செலவு வைக்கக்கூடிய பழைய வாகனத்தில் அவதிப்பட்டவர்களுக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பெற்றோர் வழி ஆதரவு திருப்தி தரக்கூடிய விதம் அமையும். போட்டிக்கு மத்தியில் வியாபாரம் வெற்றி நடை போடும். பெற்றோர் வழி ஆதரவு திருப்தி தரும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு சுக்கிரனால் உண்டாக போகுது.
ஆக மொத்தம் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு, பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இந்த டைம் பொறுப்புகளில் மாற்றம் ஏற்பட்டு மனக்குழப்பத்தை உருவாக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இந்த டைம் லாபமானது வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வருவதில் தாமதம் ஏற்படும். மாணவ மாணவிகள் கல்வியில் வெற்றி பெற கடினமாக முயற்சிக்க வேண்டியது இருக்கும். உறவினருடைய பகை உருவாகும் என்பதால் பெண்கள் கவனமாக செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெரிய ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ இதுதாங்க உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்ட பலன்கள். இதற்கேற்ப கன்னி ராசிக்காரங்க நடந்து பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்கான பலனை ஷேர் பண்ணேன். இப்போ தை மாதத்தில் இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்தால் அதிகப்படியான பலன்களை நிச்சயம் பெறலாம் என்பது குறிப்பிடப்படுது. அதனால் அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய முதல் தினம்தான் தமிழர்களுடைய திருநாளான தை மாதத்தின் முதல் நாளாக கருதப்படுது. இந்த தை மாதம் சுபகாரியங்கள் அனைத்துமே செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாக திகழ்கிறது. ஆன்மீக ரீதியான சில செயல்களை செய்வதற்கு மிக சிறந்த மாதமாக தை மாதம் திகழ்கிறது. அந்த வகையில் சுபதினங்களான பொங்கல் மற்றும் அதனை தொடர்ந்து நிறைய சிறப்பான பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாட்கள் இந்த தையில் வரும். அதனாலேயே இந்த தை நன்மைகள் நிறைந்த மாதம் என்றும் அழைக்கப்படும். தமிழ்நாட்டுடைய மிக சிறப்பான போகி, பொங்கல் திருநாள், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் தினங்கள், இந்த மாதிரி நிறைய சிறப்பு தினங்களும் சுப தினங்களும் இந்த தையில் வரும். தையில் வரக்கூடிய பூச நட்சத்திரம், தை அமாவாசை, தை பௌர்ணமி, இந்த மாதிரி நிறைய சிறப்பு நாட்களை சொல்லலாம். அதனால் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதங்கிறதுனால ஏதாவது சிறப்பு முயற்சிகளை நீங்கள் செய்கிறதா இருந்தால் இந்த தையில் செய்யலாம். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ தையில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்கிறதுனால தான் தைல சுப காரியங்கள் செய்யுங்க என்பதை உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன். ஸோ இவ்வளவு சிறப்புகளை கொண்ட தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக ரீதியாக நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரத்தை வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயன் பெறுங்க. அதாவது தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் தன்னுடைய திசையை மாற்றி செயல்படுவார். அதனால் சூரியன்ட்டிருந்து வரக்கூடிய கதிர்கள் வந்து நல்ல பாசிட்டிவ் சைனை கொடுக்கும். அந்த காரணத்தினால இந்த மாதம் முழுக்க கன்னி ராசிக்காரங்க காலையில் எந்திரிச்சு சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணி ஒரு ஐந்து நிமிடம் சூரிய ஒளியில் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா சூரியனால் உங்களுக்கு உடம்புல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்பட்டு இந்த வருடமே உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக வந்து செய்ய வேண்டும். அதுக்கப்புறமா ரெண்டாவதாக செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மாதம் முழுக்க பசுமாடுகளுக்கு தானம் செய்வது நல்லது. பசுமாடுகளுக்கு டெய்லி தானம் செய்தாலும் சரி, எப்பயாவது ஒரு நாள் செய்தாலும் சரி, ஆனால் தானம் செய்கிறது நல்லது. அகத்திக்கீரை கொடுக்கறது, பழம் கொடுக்கறது, வெல்லம் கொடுக்கறது, அரிசி கொடுக்கறது, தீவனம் கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப என்ன முடியுமோ அதை தானம் மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நீங்கள் செய்தாவே கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை செய்தாவே இந்த தைல உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அதனால் தைல மறக்காமல் இந்த விஷயங்கள்லாம் வந்து செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை கன்னி ராசிக்காரங்க இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோ போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.